நான் சுவிஸை பொறுத்தவரையிலும் நான் சுவிஸிலேருந்து நான் சுவிஸு தான் நான் பொறுப்பாக இருக்கிறேன்.
அதை விட நாங்கள் மருத்துவம், கல்வி, வாழ்வாதாரம், அனர்த்தம்,
மாணவர்களுக்கு தேவையான உதவி திட்டங்கள், வறட்சி, அதே போன்று வெள்ளம் வருகின்ற போது அந்த
யோசிப்பார்கள். ஓஹோ, இப்போ நாங்களும் கொஞ்சம் இதை நாங்கள்
வெளிநாட்டில் இருந்தோ வேறு இடங்களிலிருந்தோ அதை கொண்டு போய் சேர்க்க வேணும் என்றது.
இது வந்து வீடு கட்டுறது வந்து அதுக்கு ட்ரீமாக தான் இருக்குமே ஒழிய அது நிறைவேறாத ஒரு ஆசையாக தான் இருக்குது.
எங்களோட மண்ணோட பேசுகிறது, எங்களோட காத்தோட பேசுகிறது, எங்களோட படலையோட பேசுகிறது.
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த காணொளி வந்து நீங்கள் இதுவரைக்கும் பார்த்துறாத ஒரு காணொளியாக இருக்கும். அதாவது வந்து இந்த காலத்தில் சின்ன சின்ன உதவிகளை செய்துட்டு பெருசாக கதைக்கிற நேரத்தில் ஒரு பேட்ச் அச்சுவேலியை சேர்ந்த கூட அந்த பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் வெளிநாட்டில் இருக்கிறார்கள், உள்நாட்டில் இருக்கிறார்களையும் சேர்த்து ஒரு மகத்தான பணியை செய்து கொண்டு வரினோம். அதுன்ற ஒரு முக்கியமான கட்டத்தை காணொலியாக்கம் செய்கிறதுக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அது என்னன்னு சொன்னால் 100 வீடு கட்டி கொடுத்திருக்கணும். இதுவரைக்கும் 100 விட கூட ப்ரோசஸ் போய்கொண்டிருக்குது. 100வது வீட்டை வந்து இன்றைக்கு மக்களுக்கு வந்து கையளிக்க போயினோம். அந்த மக்களுக்கு கையளிக்க எங்களோட நாட்டை பொறுத்தவரையில வீடு கட்டுறதுன்றது சில பேருக்கு ஒரு கனவு, சில பேருக்கு அது நனவாவே போயிடும். ஆனால் இங்கே 100வது வீட்டை கையளித்து இன்றைக்கு அந்த மக்கள்கிட்ட அந்த பயனாளிகள்கிட்ட ஒப்படைக்க போயினும் அந்த நிகழ்வுகளின் காணொலி தொகுப்பை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த காணொலியை பார்க்குறார்கள் நீங்களும் ஈழத்தில் இருக்கிற இப்படியான முயற்சிகளை செய்து ஒரு நீண்ட காலத்தில் பிரயோசனப்படத்தக்க முயற்சிகளை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு இப்போ வாங்க காணொலிகளை போகலாம்.
இந்த மகத்தான பணி எங்கே நடக்குதுன்னு சொன்னால் முல்லைத்தீவு மாவட்டத்தின் வள்ளிபுனம் பகுதியில் தான் இந்த 100வது பயனாளிக்கு இந்த வீட்டை வந்து இன்றைக்கு கையளிக்க போயினோம். அரசு அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய ஒரு கொண்டாட்டமாக அதை செய்ய போயினோம்.
இப்போ நாங்கள் இப்போ இது வீட்டு திட்டம் மட்டுமன்று இல்லாமல் நாங்கள் இப்போ உதவிகள் மக்களுக்கு நம்ம இந்த நிவாரண உதவிகள், மற்றது அனர்த்த உதவிகள் அதுகளெல்லாம் செய்து வரோம். மற்ற பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான உதவிகள், பாடசாலைகள், அப்படி பலதரப்பட்ட எல்லாராலையும் எல்லா இதெல்லாம் செய்து கொண்டு வரோம். இல்லை நான் சுவிஸை பொறுத்தவரையிலும் நான் சுவிஸிலேருந்து நான் சுவிஸு தான் நான் பொறுப்பாக இருக்கிறேன். வேண்ட வேலுக்கு நான் முழு உதவிகளையும் நான் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி நான் தொடர்ந்தும் செய்வேன். என்ன இல்லையும் கனவேரை நினச்சி கொண்டிருக்கிறோம் என்று கேட்டால் எல்லாம் எங்கள்கிட்ட ஒரு 71ஆம் ஆண்டு படித்த பேட்ச் அவ்வளவும் அப்படியே இதுக்கு நஞ்சு நிற்கிது. நியாயமான படியில் இருக்கிற நாங்கள் அவ்வளோ பேரும் நாங்கள் 7 மண்டலம் செய்து கொண்டே இருப்போம். ஒற்றுமையாக தொடர்ந்து செய்யத்தான் ஆசைப்படுகிறோம். தொடர்ந்து போய் கொண்டே இருப்போம். அதுக்கான சப்போர்ட்டுகள் இருக்குது. இப்போவும் கூட சப்போர்ட்டுகள் தான் வந்து கொண்டு இருக்குது. நாங்கள்
இதில் இப்போ வீடு முதல் நாங்கள் ஆரம்பத்தில் இது எங்களோட முக்கியமான பணி வீடு இல்லாதவைக்கு வீடு கட்டி கொடுக்குறது தான். அதில் முதல் காணி இருக்கிறவைக்கு அதுக்குரிய ஆவணங்கள், அவைக்கு உண்மையாக காணி இல்லை, வீட்டு திட்டங்கள் கொடுக்க வீடு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஒரு உறுதிப்பாடு இருந்தால் அவைக்கு நாங்கள் வீடுகள் கட்டி கொடுத்த நாங்கள். இப்போ கொஞ்சம் காணியும் இல்லாமல் வீடும் இல்லாமல் இருக்கிறவைக்கு தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீட்டை கட்டி கொடுக்குறோம். அதை விட நாங்கள் மருத்துவம், கல்வி, வாழ்வாதாரம், அனர்த்தம் அப்படியான இதுகளுக்கும் எங்களோட இதுலான சேவைகளை செய்து வருகிறோம்.
மக்கள் நல்வாழ்வு மையத்தினால் பல்வேறு செயற்பாடுகள் இலங்கையிலே முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வறுமையில் வாடுகின்ற மக்களுக்கான பல செயற்திட்டங்கள், கல்வி நடவடிக்கைகளாக இருக்கலாம், அல்லது தலைமைத்துவம் இல்லாத குடும்பங்களுக்கான அவர்களது பொருளாதார மேம்பாட்டுக்கான பல திட்டங்களாக இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் மாணவர்களுக்கு தேவையான உதவி திட்டங்கள், வறட்சி, அதை போன்று வெள்ளம் வருகின்ற போது அந்த அனர்த்தங்களால் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கான நிவாரண உதவிகள், இப்போது வீட்டு திட்டங்கள் என்று பல்வேறு வகையான செயற்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வீடுகள் இல்லாமல் வாழ்கின்ற மக்களுக்கு அவற்றை இனங்கண்டு சிறந்த முறையில் அந்த வீடுகளை அமைத்துக் கொடுக்கின்ற ஒரு உன்னதமான பணியை மக்கள் நல்வாழ்வு மையம் மேற்கொண்டு வருகின்றது. ஒன்றல்ல இரண்டல்ல, இப்போது 100வது வீடு இங்கே திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. இன்னும் பல வீட்டு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த மக்கள் நல்வாழ்வு மையத்தில் இருக்கின்ற அங்கத்தவர்கள் ஒன்று திரண்டு ஒரு அணியாக செயற்பட்டுகின்ற போதுதான் இப்படியான செயற்திட்டங்களை ஒரு கூட்டாக இணைந்தும் எடுத்து செல்லக்கூடிய தன்மை இருக்கும். எனவே வெற்றிகரமாக அந்த நிகழ்வை, அந்த செயற்திட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வருகின்ற மக்கள் நல்வாழ்வு மையத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் அவர்களது பணிகள் தொடர இருப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. மீண்டும் வாழ்த்துக்கள்.
இந்த மக்கள் நல்வாழ்வு மையம் இன்றைக்கு 100வது இல்லத்தை திறப்பு விழாவில் நாங்கள் வந்திருக்கிறோம். நண்பர்கள் எல்லோரும் இணைந்து உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு இது. 2018ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது ஆரம்பித்தது மூல காரணமாக இருந்தது நமது நண்பன் முருகானந்தன், செல்லத்துரை முருகானந்தன். அவருடைய வேண்டுகோள், அவர் ஏற்கனவே உதவிகள் செய்து கொண்டிருந்தவர், அதை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் என்று சொல்லி என்னோடு கதை கேட்க அவர் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்தாய் பேரவையின் ஏற்பாட்டில் இன்றைய தினம் வள்ளிபுனம் பகுதியிலே நடைபெறுகின்ற வீட்டு கையளிப்பும் சாதனையாளர் கௌரவிப்பு நிகழ்வில் இவருடைய செயற்பாடு, தமிழ்தாய் பேரவையினுடைய செயற்பாடு மிகவும் போற்றுதற்குரியது. எந்தெந்த விடயங்களில் முக்கியத்துவம் செலுத்த வேண்டுமோ அதற்கேற்றால் போல் தங்களுடைய செயற்பாடுகளை செய்து மக்களை வாழ்வாதாரத்தை முன்னேற்றுவதோடு பல்வேறுபட்ட ஊக்குவிப்பு செயற்பாடுகளையும் செய்து கொண்டு வருவதையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கு அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவிக்கிறேன்.
இப்போ ஹொலிடேக்கு மோஸ்ட் ஆஃப் பீப்புள் இங்கே வாரது வந்து அவங்கள்ட சுகங்களை பார்ப்பதற்காகவும், மற்றது அதே நேரம் இப்படி ஒரு நிகழ்ச்சியில் செய்கிறது வந்து வேற என்ன சொல்கிறாண்டா, இப்போ என்ன சொல்ல வாரண்டா, பக்கத்தை வீட்டை பார்த்தால் எங்கள்ட வீட்டை பார்க்க கூட வேண்டிய அவசியம் இல்லை என்ற ஒரு பழமொழி ஒன்று இருக்கும். அதே ஆக இப்படி நாங்கள் ஒரு விஷயங்களை செய்கிறதால இப்போ இளம் சமுதாயங்கள் கூட ஒரு நல்வழிப்படுத்தப்பட நல்ல குணங்களுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் இருக்கலாம். இப்போது இந்த நாடுகள் வந்து ஒரு சீரற்ற நிலைமையில் இருக்கின்றது. இப்பொழுது இளம் சமுதாயங்கள் தேவையில்லற்ற பொழுதுபோக்குக்காக போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு நிகழ்வுகளை நாங்கள் செய்யும் பொழுது காசுகளை கொண்டு வந்து சும்மா நாங்கள் எங்கள் சுய ஆசைகளை செய்வதை விட இப்படி ஒரு விஷயங்களை ஒரு நாட்டை ஒரு கட்டுப்பாட்டோடையும் ஒரு பழக்கவழக்கத்தோடையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இதை நான் பார்த்து எங்கள் பார்வையில் முக்கியமாக அதை நான் சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் எதிர்காலம்தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் வந்து இப்போ வந்திருந்து இப்படி ஒரு விஷயங்களை செய்ய இப்போ இங்கே இருக்கிற மக்கள் யோசிப்பார்கள், ஓஹோ இப்போ நாங்களும் கொஞ்சம் இதை நாங்கள் இந்த வழிமுறையில் நாங்கள் போகணும் என்ற ஒரு கொள்கையில் இளம் சமுதாயம் வருகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகவும், மற்றபடி இப்படி ஒரு நீங்கள் கேட்ட கேள்வி கணக்கு கொள்கைக்கு வந்து நாங்கள் சுய ஆசைகளை செய்துட்டு போகிறதால அது வந்து ஒரு எங்களுக்கு மட்டும்தான் அது சேரும். ஆனால் இப்படி ஒரு விஷயங்களை நாங்கள் செய்ய பல பேருக்கு இதுகளையும் இதில் இங்கே இருக்கிற மக்களும் சரி, இதை பார்க்குற வெளியுலகத்தில் இருக்கின்ற எங்கள் தமிழ் மக்களாக இருக்கலாம், வெளி மக்களாக இருக்கலாம் சரி, இது ஒரு நல்ல ஒரு விஷயமாக அவர்கள் கருத்தில் கொண்டு ஒரு ஒரு நல்வழி பாதைக்கு நாங்கள் வழிநடத்துகிறோம் என்ற ஒரு இதுக்கு இந்த வருகைகளும் மேலே உங்களுடைய விட இப்படி ஒரு செலவுகளை நிறங்களை ஒதுக்குறது நல்லதாக இருக்கின்றது.
அவர்கள் வந்து இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த பிரதேசத்தின் அரசாங்க அதிபர், அதே மாதிரி பெரிய பெரிய அரசு அதிகாரிகளையும் கூப்பிட்டு தான் இதை செய்து கொண்டிருக்கணும். அவர்கள்
இது ஒரு மிக ஆரோக்கியமான ஒரு விடயம், ஒரு சால சிறந்த விடயம். இது நாங்கள் பெருமைக்காண்டியோ அல்லது எங்கள் புகழ் விரும்புக்காண்டியோ இந்த நண்பர்கள் இதை செய்யவில்லை. ஏனெனில் வீடற்றவர்கள் நிச்சயமாக ஒரு வீடில் இருக்க வேண்டும். ஒரு அடிப்படை உதவி நோக்கத்தினாக நேரடியாக நாங்கள் களத்தில் நின்று இதில் ஊழல்களோ மற்ற அதை வேறு நடவடிக்கைகள் எதுவும் இல்லாத பட்சத்தில் நாங்கள் அதை சிறப்பாக செய்யணும். நாங்கள் இதை நேரடியாக நின்று நெறிப்படுத்தி எனது நண்பர்கள் நின்று நெறிப்படுத்தி இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த விதத்தில் நாங்கள் இதில் நேரடியாக நின்று செய்வதில் பெருமைப்படுகின்றோம்.
வரவேற்புரை மக்கள் நல்வாழ்வு மையத்துடைய வன்னி மாவட்டத்துடைய ஒருங்கிணைப்பாளரும் தாய் தமிழ் மகளிர் பேரவையுடைய
இன்று பிரதம விருந்தினராக கலந்து கொண்டிருக்கும் திரு ஆ. உமா மகேஸ்வரன், மாவட்ட செயலாளர் முல்லைத்தீவு அவர்களை வருக வருகென வரவேற்றுக் கொள்வோம்.
இந்த அமைப்பை உருவாக்கியவர்களை நான் இங்கு குறிப்பிட வேண்டியது எனது கடமை. முக்கியமாக இந்த அமைப்பை உருவாக்கினவர்கள் 3 பேர். ஒன்று முருகானந்தன், சர்வேஸ்வரன், சுந்தரச்செல்வன். பயன்களை நாங்கள் வெளிநாட்டில் இருந்தோ வேறு இடங்களில் இருந்தோ அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றது பணியை முதன் முதலாக ஒருதற்குமே சொல்லக்கூடாது, ஒருதற்குமே நாங்கள் வலது கையால் கொடுத்தால் இடது கையால் தரக்கூடாதுன்னு தெரியக்கூடாது என்று அந்த கோட்பாடோட முதல் முதலாக நான் பிரித்தானியாவிலிருந்து வந்திருக்கின்றேன். கீதமோகன் சுவிஸ் நாட்டிலிருந்து வந்திருக்கிறார். அதை விட பிரதீபன்.
பெரும்பாலான அமைப்புகள் வந்து சிறிய சிறிய வேலையை நிறைய செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வந்து அதை தாண்டி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணுமென்ற இதில் தான் நாங்கள் வீடுன்றதை முதலாவதாகவே நாங்கள் வீட்டை கட்டி கொடுக்கணும்னு சொல்லி முதலே ஒரு வீட்டை கட்டிட்டோம். அதை தொடர்ந்து அதோட சேர்ந்து சிறிய சிறிய உதவிகளும் செய்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா 120 வீடு, இது இன்றைக்கு வந்து 100வது வீட்டை வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். பட் 120க்கான ஆல்மோஸ்ட் முடியுது 120 வீடுகளை. காரணம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், வந்து நிறைய பேர் வந்து இங்கே வீடு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் அவை வந்து வீடு கட்டுறது வந்து அவைக்கு ட்ரீமாக தான் இருக்குமே ஒழிய அது நிறைவேறாத ஒரு ஆசையாக தான் இருக்குது. அந்த ஆசையை அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட ஆயிரக்கணக்கில் எங்களால் இப்போதைக்கு செய்யாட்டி ஒரு 100, 150, 200 பேருக்கு அந்த ஆசையை வந்து மற்ற ஆசைகளை அவை சில நேரம் நிறைவேற்றி கொள்ளலாம். வீடுன்றது வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அதனால தான் நாங்கள் அந்த வீடு திட்டம்ன்றதை வந்து முன்னெடுத்து வந்து செய்கிறோம்.
அவ வந்து அதை வந்து வீடு விற்கிறார்களோடு சேர்ந்து கதைத்து 25 லட்சத்துக்கு இந்த காணி 8 பரப்பு காணியும் இந்த வீடும் வீடு.
100வது இல்லத்தினை திறந்து வைப்பதற்காக இன்றைய நிகழ்வில் பிரதம விருந்தினர் முல்லைத்தீவு மாவட்ட செயலத்துடைய மாவட்ட செயலாளர் அவர்களை திறந்து வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
திரு ரெஜினோல்ட் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மக்கள் நலவாழ்வு மையத்தினுடைய.
இது எங்களோட தாய் நாடு. நாங்கள் அங்கே போய் எங்களோட நாடு சொந்தம் பண்ணி நினைச்சு நாங்கள் அங்கே நேஷ்னாலிட்டி எடுத்து இருந்தாலும் இதுதான் எங்களுக்கு ஒரு தாய் நாடு. மற்ற எங்களோட தொப்புள் கொடிகள் இந்த உறவு இங்கே தான் இருக்கிறது. அதால் நாங்கள் அங்கே இருந்தாலும் இந்த உறவுகளுக்கு ஏதாவது எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உந்து சக்தி கொடுத்தாலே அவைகளை நாங்கள் ஒரு சின்னன் கொடுத்து தூக்கி விட்டாலே அவை அங்கால போயிடுவினோம்.
இந்த ஒரு டச் மொழி பேசுகிற ஒரு 10 பேரோட பார்த்து பழகுறீங்க, எங்களோட தமிழ் ஆட்களோட பழகுறீங்க, டிஃப்ரெண்ட் குரூப், வேறு வேறு எஜுகேஷன் லெவல். எது உங்களை பூஸ்ட் பண்ணும்?
தமிழாக்களோட கதைக்கிறது, எங்களோட கிளாஸ் பட்ஜாக்களோட கதைக்கிறது, எங்களோட உறவுகளோட கதைக்கிறது, எங்களோட மண்ணோட பேசுகிறது, எங்களோட காத்தோட பேசுகிறது, எங்களோட படலையோட பேசுகிறது.
சுவிஸா இங்கேயா சுவாத்தியம்
சுவாத்தியம் நாங்கள் வாழுற காலத்தில் பொற்காலம்.
இயற்கை இயற்கை ஐ மீன்
இப்போ கொஞ்சம் அப்படி இப்படி, ஆனால் அங்கே கொஞ்சம் பழகிட்டுது, அங்கே கொஞ்சம் நீட்டாக இருக்குது, அவ்வளோ தான்.
இப்போ என்ன
மற்றும்படி இதை மறக்க இயலாது. என்ன நாங்கள் விட்டும் கொடுக்கவும் இல்லாது மறக்கவும் இல்லாது. நீங்கள் டிஃப்ரென்ஸ் கேட்டால் அவ்வளவு எளிதாக இதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸை நாங்கள் சொல்ல இயலாது.
நான் ரொபின்சன், மலையகத்தை சேர்ந்தவர். மக்கள் நல்வாழ்வு மையத்தோடு 2022ஆம் ஆண்டு தொடக்கம் செயல்பட்டு கொண்டு வருகிறேன். 2022ஆம் ஆண்டு தீபன் அண்ணா மூலமாக எனக்கு தொடர்பு வந்து மலையகத்தை பொறுப்பெடுத்து செய்யலுமா அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் நான் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரை இவர்களோடு இணைந்து செயல்பட்டு கொண்டு வருகிறேன். பொதுவாக 26 ப்ரொஜெக்ட்ஸ் மலையகத்தில் நாங்கள் செய்திருக்கிறோம். வீடுகள் திருத்தம், மற்றது பிள்ளைங்களுக்கான ஸ்காலர்ஷிப், உலர் உணவுப் பொருட்கள், மருத்துவ உதவிகள் போன்ற நிறைய வேலைகள் செய்து கொண்டு வருகிறோம்.
Good morning, everyone. As a volunteer teacher, we are in Vavuniya. Actually, I'm blessed that Muruga, who came from New Zealand, he introduced teacher, why don't you come and join with us for this 100 opening ceremony and சொல்லி. ஸோ நாங்கள் வந்து வவுனியா யோக சுவாமியார் சிறுவர் சில்ட்ரனில் எல்லாமே லேபரர்ஸ் தான், இந்த சில்ட்ரன் தான் they are studying there. And in the meantime I'm இங்கிலீஷை நான் படிப்பிச்சு தமிழையும் படிப்பிக்கிறது. அதுக்கு பிறகு lots of my friends, they came to know and they have been sponsoring for Tamil, English, IT and for other subjects, science as well, they are teaching. அப்போ அப்படி எல்லாமே ஃப்ரீ சர்வீஸ் தான். அதை பார்த்துட்டு actually I am not doing anything they only I am a volunteer teacher, but the support is from everyone. அதுக்கு பிறகு the people, they came to know and they said, "Teacher, why don't you come to Thavasikulam?" அங்கே இங்கேன்னு சொல்லி as a volunteer டீச்சராக மாரம்ப ஸ்கூல்லேயும் I am teaching there. அதுக்கு பிறகு Muruga was telling me that, teacher, இப்படி ஒரு வீட்டு திட்டம் ஒன்று, நாங்கள் 100வது வீட்டு திட்டம் எங்களோட இதால் செய்கிறோம், நீங்கள் கட்டாயம் வர வேணுமாண்டு. அப்போ it's so nice, இப்படி நாங்கள் ஒரு யோசுவாமி இந்த இதை செய்கிறோம், இவேலும் அதை செய்யணும், சேர்ந்து ஒன்று செய்யக்கல அது ஒரு நல்ல ஒரு காரியமாக இருக்கும். அண்ட் ஸ்பெஷலி முருகா ஒரு இதில் எங்களோட போராளிகளில் ஒரு கால் இழந்த பிள்ளையத்தான் நான் வீடியோவில் வீட்டை போய் பார்த்த பொழுது I felt very sad. So then actually then she need a house. She was living in a small tent. So then I was telling to Muruga, "Please, can you help this lady?" And சொல்லி சொன்னோன்னா தான், "டெஃபினெட்லி அக்கா, there are people coming, they will support her" and சொல்லி. Then I just like in a car I brought her here. And then meantime another lady, she also very poor lady. Then I spoke to Muruga and through the video there. So Muruga சொல்லிச்சு, டெஃபினெட்லி அக்கா, எங்களோட இது வந்து கட்டாயம் இப்படியான ஆட்களுக்கு நாங்கள் செய்வோம்ண்டு. ஸோ I am blessed முருகாவை நான் மீட் பண்ணினது. இங்கே மீட் பண்ணி எத்தனையோ இல்லாத ஆட்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் கொடுக்கறது. Thank you very much. You all have given this opportunity to talk to me. Thank you.
கடல் தாயே, கடல் தாயே, கடல் தாயே.
வணக்கம், நான் கதிராமநாதன் கேட்கிறேன். எனக்கு இந்த வீட்டை ஒழுங்கு செய்து தந்த மக்கள் நல்வாழ்வு மையத்துக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த வகையில் உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருக்குமென்று நான் நம்புகிறேன். நிறைய எங்களோட புலம்பெயர் உறவுகள்ன்றது எங்களுக்கு ஒரு சொத்து, எங்களுக்கு ஒரு பலம், பொருளாதார பலம். இப்படியான நல்ல விஷயங்களை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுவும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த காணொலியை தயாரித்ததில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.